கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் அண்ணி வந்து மாசமாக இருக்காங்க. எங்கள் அண்ணி வந்து கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காங்க. 8ஆவது மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால இங்கே வந்து வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் தான் இனிமேல் இருப்பாங்க. டெலிவரி முடிகிற மட்டும் நம்ம வீடுனா எங்கள் வீட்டில் இல்லை, என்னோட மாமியார் வீட்டில் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து நேற்று வந்து நம்ம தாடிகம் பிஹெச்க்கு வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. திண்டுக்கல் ஜிஹெச்க்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு நம்ம வந்து அண்ணி கூட ஜிஹெச் வந்து போக போகிறோம். நான் இன்ட்ரோலே சொல்லிடுறேன். நான் வந்து காலையில் மோடமாக இருந்தனால நாங்கள் போகும்போது லைட்டாக தூறல் மாதிரி விழுந்துட்டே இருந்தது. அதனால இன்ட்ரோ எடுக்க முடியல. போயிட்டு வந்து தான் இப்போ நான் வந்து இன்ட்ரோ வந்து எடுத்துட்ருக்கேன். அதனால தான் காலையில் மழை பெஞ்சனால தான் வாசலுமே கொஞ்சம் அந்த இலையாக கிடக்கு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், வாசலுமே இலையாக கிடக்கு. நம்ம அங்கே போயிட்டு செக்கப்லாம் முடிச்சுட்டு அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இன்னைக்கு காலையில் வந்து 8 மணிக்கே கிளம்புறதா இருந்தது. ஆனால் 8 மணிக்கு நம்மளால் கிளம்ப முடியலை. கிட்டத்தட்ட மணி வந்து 8:50 ஆயிடுச்சு. அப்போ தான் நம்ம வந்து கிளம்பி போனோம். கிளம்பி போயிட்டு ஆஸ்பத்திரியில் உள்ளே போன உடனே இப்போ எல்லாமே திண்டுக்கல்ல வந்து இந்த மெடிக்கல் காலேஜாக மாறினதுக்கப்புறம், அந்த ஜிஹெச் வந்து மெடிக்கல் காலேஜாக மாறினதுக்கப்புறம் சூப்பராக எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் தம்பி வயிற்றுல இருக்கும்போது ஜிஹெச்சில் ஒரு 15 நாள் கிட்ட இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து சிசேரியன் தானே, அதனால குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் வந்து அட்மிட் ஆகிட்டேன். எனக்கு நீர்ச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அட்மிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு 7 நாளுக்கு மேலே நான் வந்து அங்கே வந்து இருந்தேன். அதனால அப்போ இருந்த ஜிஹெச்சுக்கும் இப்போ இருந்த ஜிஹெச்சுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் இன்னும் இப்படிலாம் மாறிடுச்சா அப்படின்ற அளவுக்கு நானே பார்த்தேன். அங்கே செக்கப்புக்கெலாம் வருவாங்களா, அவங்களாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ச்சே நம்மளும் இன்னொரு பிள்ளை பற்றிக்கிட்டா என்ன அப்படின்ற அளவுக்கு எனக்கு தோணிடுச்சு. ஆனால் நடக்காது, வாய்ப்பில்லை, நம்மளுக்கு ஒரு குழந்தையே போதும். சரி, vlog continue பண்ணலாம் வாங்க. கிளம்பிட்டோம். ஏஜி பாய் சொல்லு.
சோறு சாப்பிட்றான்னா மூஞ்சி மோரையெல்லாம் சோறு தின்னு வச்சிருக்கேன்.
சரி போயிட்டு வரேன்.
பாய். கிளம்பிட்டோம். 8 மணிக்கு கிளம்புறதா இருந்துச்சு. மணி பார்த்தீங்கன்னா 8:50. நம்ம என்னைக்கு வெள்ளனா கிளம்பியிருக்கோம்.
நீ என்ன கிளம்பிருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டோம்.
நீ மட்டும்
ஜிஹெச்சுக்கு நம்ம வந்து வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு ஜிஹெச்சுக்கு வந்து. தம்பி வயிற்றுல இருந்து குழந்தை பிறந்தப்ப வந்தது. அதுக்கப்புறம் என் மச்சானுக்கு இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. அப்போ இருந்தது. அதுக்கப்புறம் வரவே இல்லை, இப்போ வரேன். மாசமாக இருக்காங்களாம் செக்கப்புக்கு வாங்க, அதுக்கு முன்னாடி நோட்டை பதிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால எல்லாருமே லைனில் நின்றுட்டு இருக்காங்க. அண்ணிமே லைனில் நின்று நோட்டு பதிஞ்சிட்ருக்காங்க. மாசமாக இருக்கவங்க கூட வந்தவங்கெல்லாம் கொஞ்சம் தனியாக வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் நிறைய பேர் ஒரு கட்டில் ஒன்று போட்டிருந்தாங்க, 2-3 கட்டில் போட்டிருந்தாங்க. அந்த கட்டில் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. உட்காந்துருந்தவங்களாம் எந்திரிச்சு போனதுக்கப்புறமா அப்படியே ஒவ்வொரு ஆளாக உட்காந்துட்டு இருந்தாங்க. நானும் போய் அங்கனக்குள்ளே உட்காந்துக்கிட்டேன். அண்ணி வந்து இப்போ தான் நோட்டை பதிஞ்சிட்டு உள்ளே போகிறாங்க. ரத்த டெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துருக்கோம். என்னது
ரத்தமே இல்லையா?
எத்தனை பாயிண்ட் இருக்கான்?
தெரியல, ரொம்ப பெயிலா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு ரொம்ப நீங்க சொல்றது. தனியார்ல கூட லேட் பண்ணுவாங்க, பரவாயில்ல வந்தோடனே எடுத்து கொடுத்துட்டாங்க. அதிசயமா இருக்கு, டக்குனே எடுத்து கொடுத்துட்டாங்க.
எங்க கவர்மெண்டோட ரூல்ஸ் படி நல்லா பண்றாங்க.
இல்ல இது மெடிக்கல் காலேஜா வந்ததுல இருந்து பரவாயில்ல, எல்லாமே சூப்பரா இருக்கு. ஜிஹெச்சுக்குள்ளேயே இந்த கோயில் இருக்கு, முனியப்பன் சாமி கோவில். தம்பி பிறந்தோடனே நம்ம ஜிஹெச் விட்டு கிளம்பும் போது இங்கே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போனோம். பரவாயில்ல, நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. சாமி வந்து கும்பிட்டோம், கிளம்ப போகிறோம். ஜிஹெச்சில் செக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்காக நம்ம வண்டி நிப்பாட்டியிருந்தோம் இல்லையா, அங்கனக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். நம்ம வண்டிக்கு பின்னாடி நிறைய வண்டி நிப்பாட்டியிருந்தாங்க. ஒவ்வொரு வண்டியாக எடுத்து நகர்த்தி வச்சதுக்கப்புறமா அண்ணி வந்து வண்டி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கே போய் சொல்லணும்?
காடு தேவி ஜிஹெச்ல.
போயிட்டு வந்தீங்கண்ணா?
ஆமா, தெரியாதா? நேத்து அங்க போயிட்டு அப்புறம் எனக்கு வா இங்க அப்படின்னா சூரிய தாத்தா.
கிளம்பிட்டோம் ஜிஹெச்ல இருந்து.
பைபாஸ்ல போய் அப்படி சுத்தி வராம எங்க அண்ணி இந்த சந்துக்குள்ள பூந்து போயிட்டாங்க. ஜிஹெச்ல இருக்கும்போதே அண்ணி வந்து எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்கு, டீ குடிக்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. செக்கப் முடிஞ்சு வேற எங்கிட்டாச்சும் டீ கடை பாரு பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் இருந்துட்டு சொன்னேன், நம்ம எப்பவுமே ரெகுலராக சாப்பிட்ற கலெக்டர் ஆஃபீஸ்கிட்டே நம்ம போயிடலாம் அண்ணி அப்படின்னு சொன்னேன். சரி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் கீழே தான் வண்டியை விட்டுருக்கோம். அண்ணி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் தான் அன்னிக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். 100 ரூபா கொடுத்தாங்க. 100 ரூபாயுமே காலி ஆயிடுச்சு. 100 ரூபாயும் காலி. வாங்கிட்டு வந்துடுறேன். டீ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வடை வாங்கிட்டு வரேன்.
ம். சரி விடு. நீங்கள் ரெடி பண்ணுங்க, நான் போய் கொடுத்துருவாங்க. இல்லாட்டி ஏதாவது ஆள்கிட்ட நம்மளே கூட கையெழுத்து போட்டு தருவோம் உங்களுக்கு.
அண்ணி வந்து டீ வாங்கிட்டு 2 உளுந்த வடை வாங்கிக்கிட்டாங்க. நான் ஒரு பால் எப்பயும் சாப்பிட்ற மாதிரி நான் ஒரு பால் வாங்கிட்டு 2 உளுந்த வடை நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கொழுக்கட்டை இருக்குது, ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க. நல்லா தான் அண்ணி இருக்கும், நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. அப்புறம் அண்ணி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்புறம் 3 வாங்கினோம், 2 பேத்துக்கு 3 வாங்கினோம். வாங்கிட்டு நம்ம சாப்பிட்டு வீட்டுக்கு ஒரு 5 கொழுக்கட்டை பார்சல் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். திண்டுக்கல் ஜிஹெச் போயிட்டு வந்துட்டோம்ல, அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னு தாடிகம் பிஹெச்சில் வந்து சொல்லணுமா, அதனால அண்ணி வந்து இங்கே தாடிகம் வந்து போயிட்டுருக்காங்க. நான் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். போகலாம் அண்ணி.
தோல்மேரி சிஸ்டர்கிட்ட போயிட்டு அப்படியே கிளம்பி
தாடியம் பிஹெச் வந்து பார்த்துட்டு இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பவுல்மேரி எங்கள் ஏரியா நர்ஸை பார்க்க சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இப்போ அவங்க அம்மாவுக்கு வடை வாங்கிட்டு வராங்க. ஐ மீன் எங்கள் மாமியாருக்கு போய் வடை வாங்கிட்டு வராங்க. நான் வேணாம் நீ அப்படின்னு நேற்று திங்கிற ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டு நாரி போய் கிடக்குது.
கிழிக்குது. ஒழுங்கா வாங்கிட்டு வந்து போடணும், அப்பதான் சாப்பிடுவோம் நாங்க.
எங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் அப்பதான் வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு.
அடுத்து என்ன, கீழேயே இறங்கக்கூடாது, வீட்டை மேலே ஷிஃப்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
ஆ போங்க, நீங்கள் போவீங்க. நீங்கள்லாம் யாரும் பெரிய ஆளு. நீங்கள் உங்கள் கால் மண்ணில் படலாமா சொல்லுங்க பாப்போம். நாங்கள் அப்படி கிடையாதுப்பா.
ஐயோ எப்பா
யோ ஜிக்குட்டி, ஐயோ என் பிள்ளை பால் வாடி போயிட்டு வந்துருச்சுடா.
ஐயோ பெரிய குஞ்சு இவரு குஞ்சு புறா புறா குஞ்சு.
மண்ணு அள்ளி அள்ளி எல்லாரும் குஞ்சு. யோசித்தே என் தங்க பிள்ளையே, வாங்கடி வாங்கடி.
நாளையிலேருந்து வர சொல்லியிருக்காங்க ரெட் ஹவுஸ் போகிறதுக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரணுமாமா.
ஆ.
அப்புறம் அடுத்த மாதம் 16ஆம் தேதி எக்கோன்னு சொல்லிட்டு ஒன்று இன்னொரு ஸ்கேனு, அந்த ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ.
அந்த ஸ்கேனை அடுத்த நாள் எழுது, நான் அடுத்த வாரம் அடுத்த மாதம் 16ஆம் தேதி
ஏ
ம்.
வர சொல்லியிருக்காங்க. காலையில் 8:30க்கெல்லாம் சாப்பிட்டு வந்துடணுமாமா. அப்படியே மாசமாக அப்படியே வயிறு வலிச்சு நம்ம போனாலுமேனு அங்கே வந்து எடுத்துக்கிறாங்களாமா.
கொலக்கட்டை நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்.
எங்க வந்து?
அங்கே அங்கே அது என்னது இதில்
என்ன அது?
கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு நம்ம வந்து கொலக்கட்டை வாங்கிட்டு வந்தோம். அதை எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
யோசிச்சு நிஜந்தா கொலக்கட்டை.
இன்னுமா நான் சாப்பிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அட சாப்பிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குது தின்னு நல்லா.
இங்க வா, இந்தா.
அந்த கடையில வந்து வடை வாங்கிட்டு வந்தேன்.
இப்போதான் ஜிஹெச்ல இருந்து வந்தோம். வந்துட்டு அண்ணியை வீட்டில் விட்டுட்டு எங்கள் மாமியார் வீட்டில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு எல்லாரு கூடயும் பேசிகிட்டு இருந்துட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் சொல்லிடுங்க உங்கள் ஊர் சைடெலாம் மழையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால தான் கேட்குறேன். நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.